ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா restore point எப்படி க்ரியேட் பண்ணுறது, ரீஸ்டோர் பாயிண்ட்னா என்னென்னு அதான் பார்க்க போகிறோம். உங்கள் பிசியை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். அதில் வந்து சர்ச் பாக்ஸில் போயிட்டு create a restore point அப்படின்னு ஒரு ஆப்ஷனை சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிடும் அவர் ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி விண்டோ பாப்பப் ஆகும். அதில் வந்து க்ரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கொடுங்க. அதை கொடுத்து பேக்கப்னு போட்டு இன்னைக்கு டேட்டு கொடுத்துருங்க. இந்த டேட்டை வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதுக்கு க்ரியேட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் உங்கள் பிசியில் வந்து ஓஎஸ் போயிடுச்சு, திரும்ப நம்ம ஓஎஸ் போடும்போது ரீஸ்டோர்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட உள்ள டேட்டா எல்லாம் அதே மாதிரி டேட்டா அப்படியே வந்துடும். அதுக்கு தான் இந்த வந்து restore point create பண்ணுறது. இது வந்து எல்லாமே க்ரியேட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க்ரியேட் பண்ணுறது ஈஸி தான். ஓஎஸ் போட்டு திரும்ப நம்ம ரீஸ்டோர் பாயிண்ட்டு அந்த கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து நீங்கள் எல்லாமே இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க, ஹார்ட் டிஸ்க் எடுத்து பேக்கப் எடுப்பீங்க, பேக்கப் எடுத்து ஓஎஸ் போடுவீங்க. அந்த மாதிரி சமயத்தில் இது யூஸ்ஃபுல் ஆகும். Thank you friends.